நம்ம பிஎஸ் ஸ்டோர்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா ஸ்கீம்ஸுமே வந்து டெலிவரி எப்படி அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஆல்ரெடி தீபாவளியில் ஜாயின் பண்ண கஸ்டமர்ஸ்க்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. பட் இப்போ புதுசாக பார்க்குற கஸ்டமர்ஸ்க்கு தெரியணுன்றனால இந்த விஷயம் வந்து நான் சொல்கிறேன். ஸோ டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிஎஸ் ஸ்டோர்ஸ் வந்து டெலிவரி பண்ணாது. நீங்கள் சென்னை சென்னை நியர்பை தான் இருக்கீங்கன்னா உங்களோட பேக்கேஜ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிரும். ப்ளஸ் உங்களுக்கு இன்ஃபார்மே பண்ணிவிடுவோம், இந்த டேட்டில் இந்த டைமில் உங்கள் பார்சல் ரெடியாக இருக்கும், வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து நம்மளோட பிளேஸ்லேருந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ எங்களோட லொக்கேஷனு, டேட்டு, டைமு, அட்ரஸ்ஸு எல்லாமே வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிவிடுவோம். நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிட்டு போகலாம். அதாவது கலெக்ட் பண்ணிட்டு போகிறது என்னென்னா, பேக்கெட் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுருப்போம். ஸோ நீங்கள் தான் வந்து நம்ம வீ நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். உங்களால் வெயிட்டு தூக்க முடியாது அப்படின்னா கண்டிப்பாக கூட ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்துடுங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஏன்னா இங்கே உங்களுக்கு வண்டியில் தூக்கி வைக்கிறதுக்கு ஆள் கண்டிப்பாக இருக்கவே மாட்டாங்க. ஸோ உங்களோட பார்சல் ரெடியானோடனே கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதே வந்து நீங்கள் வேறு ஊரில் இருக்கீங்க, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், திருவண்ணாமலை அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மேட்டூர் லாரி சர்வீஸில் தான் வந்து நம்ம பார்சல் புக் பண்ணுவோம். ஸோ நம்ம இங்கேருந்து எங்கள் அதாவது எங்கள் பிளேஸ்லேருந்து நாங்கள் பார்சல் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் பார்சல் ஆஃபீஸில் புக் பண்ணுற வரைக்கும் எவ்வளோ செலவாகுதோ அதை வந்து நாங்கள் பேர் பண்ணுறோம். ஏன்னா நீங்கள் எங்களை இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஸோ நீங்கள் நம்பி எங்களை பேமெண்ட் பண்ணி ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறீங்கன்றதால அந்த எக்ஸ்ட்ரா செலவு வந்து நம்ம வந்து பேர் பண்ணிக்கிறோம். ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பார்சல் ஆஃபீஸ்லேருந்து நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது, ப்ளஸ் இங்கே சென்னையிலேருந்து உங்கள் பார்சல் ஆஃபீஸ்க்கு வர வரைக்கும் எவ்வளோ சார்ஜஸ் ஆகுதோ கண்டிப்பாக அது நீங்கள் தான் பேமெண்ட் பண்ணி ஆகணும். ஸோ அதுக்கான ரெசிப்ட், அதாவது எல்ஆர் காப்பி வந்து உங்களுக்கு நாங்கள் பார்சல் புக் பண்ணோன்னா வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிவிடுவோம். அந்த அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணி உங்களோட பார்சலை வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். டெலிவரி சார்ஜஸ்மே நீங்கள் பேர் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதை விட நம்ம எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் போட்டு பொருளெல்லாம் கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக அந்த டெலிவரி சார்ஜஸ் எங்களால் பேர் பண்ண முடியாது. இவ்வளோ சூப்பரான தரமான பொருள் நீங்கள் வாங்கினா அந்த டெலிவரி சார்ஜஸ் ரொம்ப கம்மி தான். ஸோ அதை நீங்களே வந்து பேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நிறைய கஸ்டமர் தீபாவளி அப்போ கேட்டிருந்தீங்க, ஏன் நீங்கள் அது நீங்கள் பேர் பண்ணிக்க கூடாதா, ஏன்னா பில்லுலேருந்து பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க, இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது வந்து வெயிட்டான மூட்டை. ஸோ அவங்களுமே வந்து லாரிலேருந்து இறக்கி அவங்க ஆஃபீஸில் வைக்கிறாங்க, திரும்ப அங்கேருந்து உங்கள் வண்டியில் எடுத்து வைக்க சொல்லி அவங்களே கேட்டிருப்பீங்க. ஸோ அதனால் இருபது ரூபா பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வந்து கேட்பாங்க. அதுக்காக ஃபுல் டெலிவரி சார்ஜஸ்மே வந்து நாங்கள் பேர் பண்ணிக்க முடியாது. இங்கேயுமே நாங்களுமே வந்து லோடு இறக்கும் போது ஏற்றும் போது வரவங்களுக்கு டீ காசு கொடுத்து தான் ஆகிறோம். ஸோ அது ஒரு சின்ன ஹெல்ப்பு தான். அதனால அது பண்ணுறதுல தப்பு இல்லை. அது பண்ணி நீங்கள் உங்களோட டெலிவரி சார்ஜஸை பே பண்ணி சூப்பரான தரமான மளிகை பொருள், அது இல்லாமல் இந்த காம்போஸு, சாரீஸ் இதெல்லாமே வந்து நம்ம பிஎஸ் ஸ்டோர்ஸ்லேருந்து அவைல் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் ஸ்கீம்ஸில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. பதினஞ்சாம் தேதி ஜனவரியோட ஸ்கீம்ஸ் எல்லாமே க்ளோஸ் ஆகிடும். அதுக்குள்ளே நீங்கள் வந்து பே பண்ணி ஸ்கீமை ஜாயின் பண்ணிடுங்க.